muttai kalakki எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. muttai kalakki பண்ணுறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். ரெண்டு முட்டை, கொஞ்சமாக சால்னா, கால் ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு நாலு சின்ன வெங்காயம், தேவைக்கேற்ப உப்பு. இந்த சால்னாக்கு பதிலாக நம்ம வீட்டில் வச்சுருக்க சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் கிரேவி எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். இந்த பெப்பர் சேர்த்திக்கலாம். இப்போ இதை நல்லா பீட் பண்ணிக்கலாம். போதும். இப்போ சால்னாவை சேர்த்திக்கலாம். இப்போ இதையும் நல்லா கலக்கிக்கலாம். இந்த சால்னா இல்லாதவங்க நம்ம திடீர்னு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா சும்மா பெப்பர் போட்டு வெறும் பெப்பர் கலக்கி கூட நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை ஒரு சும்மா ரெண்டு வதக்கு வதக்கிட்டு அப்புறம் சேர்த்திக்கலாம். அப்போ வந்து நம்ம கலக்கி சாப்பிடும் பொழுது இது ஒரு மாதிரி அந்த பச்சையாக இருக்காது, ஒரு மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். போதும். இப்போ இதில் வந்து நம்ம அந்த முட்டை கலக்கி வச்சுருந்தோம்ல, அதை ஊற்றிக்கலாம். இது வந்து ரொம்ப ட்ரையாக வேகக்கூடாது, அப்படியே கொஞ்சம் அந்த கொல கொலன்னு இருக்கணும், அந்த மாதிரி தான் இருக்கணும். இப்படி வேக வேக நம்ம இப்படி சிம்மில் வச்சுக்கணும், இப்படி எடுத்து விடணும். இந்த முட்டை வந்து எல்லாமே நல்லா உருண்டு வரும் பொழுது அப்படியே நம்ம எடுத்துடலாம். ஆனால் இந்த பதம் இருக்கணும். இந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டுட்டு இப்படி மடித்து மடித்து விட்டோன்னா உள்ளுக்குள்ளே முட்டை வந்து அந்த கொல கொலன்னு இருக்கும், வெளியில் பார்த்திங்கன்னா வெந்த மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது எடுத்துடலாம். இப்போ நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், muttai kalakki ரெடி ஆயிடுச்சு.